இவர் யாருன்னு கேட்டா இவர் ஷேக் அலி பராக்கா. அலி பராக்காங்கிறவர் இவர் யாருன்னு சொன்னா கஸ்ஸாம் பிரிகேடினுடைய கஸ்ஸாம் படையணி இருக்கிறாங்களா இல்லையா, ஹமாஸினுடைய லெபனானுக்கான பொறுப்பாளர்கள் ஒருவர். அவர் இன்னைக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியில் அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் இந்த யுத்தத்தில் வெற்றி பெறுவோம் என்பதில் மிக தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கிறோம். இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டிய முக்கியமான 3 பர்சனுடைய பேட்டி இருக்குது. ஒன்னு அலி பராக்கா, அதே போன்று அல் குதுஸ் படையணி இன்றைக்கு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அது மூன்றாவது ஷேக் ஹம்தானுடைய பேட்டி, ஒசாமா ஹம்தானுடைய பேட்டி. இந்த 3 பேரும் என்ன சொல்லியிருக்கிறாங்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இது வந்து நெருப்போட விளையாடுற விளையாட்டு. இஸ்ரேல் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இன்ஷா அல்லாஹ் இந்த ஓர் முடிவுக்கு வருகிற நேரம் இந்த தடவை பெரும்பாலும் சுதந்திர பாலஸ்தீனத்திற்கான தீர்வாகத்தான் அது முடியும். ஏன்னா முடியாது, இஸ்ரேலால முடியாது. ஏன்னா இந்த ஏன் இவ்வளோ ஹமாஸ், அதாவது இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக அமெரிக்கா வந்து நிற்கிறான், அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக பிரித்தானியா வந்து நிற்கிறான், பிரான்ஸ் வந்து நிற்கிறான், மேற்கு அதாவது அந்த அவர்களுடைய மேற்கு நாடுகள் எல்லாமே வந்து நிற்குது, மேற்கு ஊடகங்கள் எல்லாமே அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. எல்லாமே ஏன் வந்து நிற்கிறான்னா இந்த தடவை ஹமாஸை அவர்கள் அழிக்கவில்லை என்றால் இனிமேல் அழிக்க முடியாது. அதுதான் அவர்களுக்கு தெரிந்தது. ஹமாஸை இத்தோட காலி பண்ணணும். காலி பண்ணலன்னா மிடில் ஈஸ்ட்ல சவுதி பெரியாளா, ஈரான் பெரியாளா, கத்தார் பெரியாளாங்கிறதெல்லாம் ரெண்டாவது கேள்விதான். ஹமாஸ் தான் பெரிய, அது அவங்களுக்கு தெரியும். ஹமாஸ் தான் வந்து அதுக்கு பிறகு அதாவது கவுண்டர் பார்ட்டியாக இருக்க போறாங்க, லீடர்ஷிப்பாக இருக்க போறாங்க. ஏன்னா இந்த யுத்தத்தில் வந்து ஒரு குழுவாக ரஷ்யாவோட மோதல், அவங்க ஹமாஸோட மோதிக்கிட்டு இருக்காங்க, ஒரு குழுவாக நின்று அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த குழுவை ஜெயிக்க விட்டுட்டோம்னா பெரிய சிக்கலா போகும்ங்கிறதுக்காக தான் அத்தனையும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இருக்க பெரிய தலைவலி என்ன தெரியுமா? இவங்களோட கஸ்ஸாம் படையணியோட, அதாவது ஹமாஸோட அல் குதுஸ் நிற்கிறாங்க. அல் குதுஸும் கஸ்ஸாமும் ஏற்கனவே ஃபீல்டில் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. இதுவல்லாம பாபல் மந்தபுல எங்க யமன் பகுதிகளில் இருந்து ஹூதிகள் கடுமையான தாக்கல் நடத்துறாங்க. இன்னைக்கு நம்முடைய இந்த பேச்சில் ஹூதிகள் என்ன எல்லாம் தாக்கியிருக்காங்கிற பட்டியல் எல்லாம் போடுறதுக்கு நேரம் கிடைக்காது, அவ்வளவு தாக்கல்னு வச்சுக்கிறீங்களேன். அதே போன்று ஹிஸ்புல்லாக்கள், நாளைக்கு ஹிஸ்புல்லாவுடைய இன்றைக்கு நடத்தின ஒரு முக்கியமான தாக்கல் இருக்கு, நாளைக்கு அதை நம்ம விவரமாக சொல்லுவோம். ஒரு முக்கியமான புது வகையான தாக்கலையும் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். கடுமையாக ஹிஸ்புல்லா தாக்குகிறார். இந்த பக்கம் ஹிஸ்புல்லா, அந்த பக்கம் ஹூதிகள், அடுத்ததாக சிரியாவிலிருந்து தாக்கல் நடக்குது, அடுத்ததாக ஈராக்கிலிருந்து தாக்கல் நடக்குது. உள்ளுக்குள்ள அத்தனை குழுவாக நின்றுக்கிட்டு இஸ்ரேலோட நேருக்கு நேர் மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் இத்தாலியை அழைத்திருக்கிறார்கள், பிரான்ஸை அழைத்திருக்கிறார்கள், நேட்டோ நாடுகள் அத்தனையும் அன்அபிஷியலா இறங்கியிருக்கிறான். ஒன்றும் பண்ண முடியாது. அல்லாஹ்வுடைய உதவியில லஃபத்தஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மின சமாய் வல் அர்ள் தான். அவர்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பரக்கத்துகளை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஜனநாயக போராளிகள் இவர் இன்னைக்கு கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட்டை நீங்க பாருங்க, நன்றாக வேணும்னா நிறுத்தி நிதானமாக கூட யோசிச்சு யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அல்லாஹ்வுடைய உதவியில என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த போர்ல நாங்க வெற்றி பெறுவது நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்ங்கிறத தெளிவாக சொல்லிட்டு அலிபராக்கா சொல்றாரு. அனைத்து பலஸ்தீன கைதிகளையும் விடுவிக்கிறதுல வந்து நாங்க உறுதியாக இருக்கிறோம். அந்த விடுவிக்கிற உறுதியாக நாங்கள் இருக்கிற மட்டும் இல்லாம விடுவிச்சே தீருவோம், விடுவிக்காம இந்த ஓர் முடிவுக்கு வராது என்பதை எங்களுடைய பாலஸ்தீன உறவுகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த யுத்தத்தில் கைது செய்யப்பட்ட பாலஸ்தீனர்கள் விடுதலை செய்யப்படுகிற வரைக்கும், யோசிச்சு பாருங்க, மீடியால என்ன காட்டுறான்னா நாங்கெல்லாம் கெத்து, இஸ்ரேல் கொடுத்துருச்சு அடிச்சிருச்சுங்கிறாங்க. அடிச்சிருச்சு கொடுத்துருச்சுன்னா இவங்க உங்ககிட்ட வந்து கெஞ்சனு, எப்படியாவது வாங்க சீஸ் ஃபயர்னு கேட்டுக்கிட்டு இருக்கணும். இன்னைக்கும் திட்ட தெளிவாக மூன்று அமைப்பும் சொல்கிறார்கள், நோ சீஸ் ஃபயர், எந்த ஒரு சீஸ் ஃபயரும் கிடையாது, சண்டை தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சண்டை என்ன, சும்மா சண்டை இல்லை, எங்களுடைய தோழர்களை நாங்கள் மீட்டெடுக்காமல் யுத்தத்தை நிறுத்த மாட்டோம் என்று சொல்லி தெளிவாக அலிபராக்கா சொல்றாரு. சொன்னது மட்டும் இல்லாம சொல்றாரு, இஸ்ரேலிய தரைப்படை வான்படை பொதுமக்களை தாக்கி அழிச்சது. தரைப்படையால தரையில இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த விதமான ஒரு வெற்றியையும் காண முடியவில்லை என்று சொல்லிட்டு எங்களுக்கு உதவுகிற லெபனான்ல இருந்து உதவுகிற ஹிஸ்புல்லாக்கள், யமன்ல இருந்து உதவுகிற ஹூதிகள்னு அத்தனை பேருக்கும் நன்றி சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த ஜியோனிச அரசாங்கம், அதாவது இஸ்ரேலுடைய அரசாங்கம் வந்து இப்ப எப்படி இருக்குன்னு கேட்டா எந்த உதவியும் இல்லாத நிர்கதியான ஒரு நிலையில நிக்கிறது மட்டுமில்ல, லெபனான்ல இருந்து வருகிற தாக்குதல்னால அரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கரையான் மாதிரி இருக்குதுங்கிறாங்க. ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்ல இஸ்ரேல் வந்து கரையான் மாதிரி அரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. எப்படி அரிக்கப்படுதுங்கிறத பின்னாடி வீடியோவில் நீங்க இதெல்லாம் பார்த்துட்டு பின்னாடி வீடியோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது எவ்வளவு உண்மைங்கிறத நீங்க பார்க்க முடியும். அதே மாதிரி சொல்றாங்க, பாபல் மந்தப் முழு கட்டுப்பாட்டில் இருக்குதுங்கிறாங்க. அதாவது யமனுடைய பாபல் மந்தப் முழு கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் சுற்று, முதல் சுற்றுல தோத்துட்டாங்க, ரெண்டாம் சுற்றுல தோத்துட்டாங்க, மூன்றாம் சுற்று ஆரம்பிச்சிருக்கிறதா இப்ப சொல்லியிருக்கிறாங்க. வாங்க சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அலி பராக் சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, 50 இன்னைக்கு மட்டும் நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஹான் யூனுஸ் பகுதிகளில் 28 மெர்காவா டேங்கு சொல்லிட்டு இவர் சொல்றாரு, இன்னைக்கு மட்டும் ஹான் யூனுஸ் மற்ற எல்லா பகுதிகளையும் சேர்த்து 50 டேங்குகளை நாங்கள் அழிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக இன்றைக்கு அலி பராக்கா சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகள் நீங்க பார்க்க முடியும். அதை சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் கடுமையான போராட்டம் நடத்துறாங்க யுத்தத்தை நிறுத்த சொல்லி. எங்களை பொறுத்தவரை யுத்தத்தை நிறுத்துறதா இருந்தால் நாங்கள் சொன்ன கண்டிஷனுக்கு நீங்கள் ஒத்துக்கொண்டா மட்டும்தான் நாங்கள் வந்து யுத்தத்தை நிறுத்துறதுக்கு வருவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்களுடைய இந்த யுத்தம்ங்கிறது எதிரி படைகளை எதிர்த்து போராடுறதுங்கிறது, இந்த போர்ல நாங்கள் வெற்றி பெறுவோம், தைரியமாக இருக்கிறோம், முழு பலத்தோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனவே என்னமா நடந்துட்டோ இந்த மாதிரி இருந்தா கூட யோசிக்க தேவையில்லை, முழு பலத்தோடு இருக்கிறோம்னு சொல்லி மிக தெளிவாக அலி பராக்கா சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இதே நேரத்தில் இன்னைக்கு அல் குதுஸ், இவங்க வந்து அல் குதுஸ் படையணி, அதாவது சராயா அல் குதுஸ்னு சொல்லுவாங்க, அல் குதுஸ் படையணி, ஜிஹாத் அல் இஸ்லாமியா, இஸ்லாமிக் ஜிஹாத் மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பினுடைய அல் குதுஸ் படையணி இன்றைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா ஒரு வித்தியாசமான அறிவிப்பை சொல்லியிருக்கிறாங்க. நானும் கூட யோசிச்சு கொண்டு தான் இருக்கிறேன் அது என்னவா இருக்கும்னு. பெரும்பாலும் அது என்னவா இருக்க போகுதுங்கிறது எல்லாருக்கும் ஊகிக்க முடிகிறது. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, முதல்ல சொல்றாங்க, இப்ப ஹான் யூனுசுக்குள்ள நுழைஞ்சதோட, ஏன்னா ஹான் யூனுஸ்ல பெரும் பகுதியில் அல் குதுஸ் தான் நிற்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதாவது காசா, முழு காசாவுலேயும் ஹமாஸ் வியாபிச்சு நின்று தாக்குதல் நடத்துகிற அதே நேரத்தில் ஹான் யூனுஸ் பகுதிகளில் பெரும்பாலான தாக்குதல்களை நடத்துறது யாருன்னு கேட்டால் இந்த அல் குதுஸ் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அல் குதுஸ் இன்றைக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், அதாவது இதுவரை நீங்க பார்த்தது மீடியாக்களில் பார்த்தது எல்லாமே ஒரு சின்ன பகுதி தான். இதுவரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் சின்ன பகுதியா? இதுவரைக்கும் பார்த்ததே சின்ன பகுதினா அப்போ பெரிய பகுதி எப்படி இருக்கும்ங்கிறத யோசிக்கிறீங்க. சின்ன பகுதியை தான் நீங்க பார்த்துருக்கிறீங்க. நாங்க அத்தனை குழுக்களும் மிக தெளிவான பலத்தோடு இருக்கிறோம், களத்தில் நாங்கள் சந்திப்பதற்கு எனி டைம் தயாராக இருக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்து கொண்டிருக்கிறது, ஹான் யூனுஸ்ல காத்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க. அது என்ன சர்ப்ரைஸ்ங்கிறது தெரிஞ்சா தான் தெரியும். ஹான் யூனுஸ்ல உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. மேபி இந்த சீஸ்ஃபயர் நேரத்தில் அவங்க எதுக்காவது ப்ரிப்பேர் ஆயிட்டாங்களா, அல்லது ஏன்னா இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில் இன்னொன்னு மனசுல வச்சுக்கிறீங்க, இந்த தாக்குதல் அக்டோபர் 7 ஹமாஸாக வாலண்டியரா போய் தாக்கினது, அவங்க வந்து தாக்கினது இல்லை, இவங்க போய் வாலண்டியரா வம்பிழுத்து சண்டை இழுத்தது சண்டை தானே. அந்த சண்டையை பொறுத்தவரையில் இப்படி வாலண்டியரா போய் ஏன் சண்டை இழுத்தாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் நடக்கும்னு அவங்களுக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு தான் சண்டை இழுத்தாங்க. எல்லாத்துக்கும் மேல கடந்த 10 ஆண்டுகள்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹமாஸ் இப்படி ஒரு தாக்குதலை நடத்தின மாதிரி எங்கேயுமே நீங்க பார்க்க முடியும். இப்படி ஒரு பெரிய யுத்தம் நடக்கவே இல்லை, அதுக்கு முன்னாடி நடக்கல. 10 ஆண்டு எடுத்து பார்ப்போமே, நடக்க. அப்ப 10 ஆண்டா என்ன செஞ்சாங்கன்னா ப்ரிப்பேரா இருந்தாங்க, ரெண்டு லோண்டு பார்க்கிறது. அதனால அல் குதுஸ் சொல்றாங்க, நாங்கள் இன்னும் பல மாதங்களுக்கும் தயாராக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வே போதுமானவன். இந்த அழிவு இன்ன அழிப்பு நிறுத்தப்பட வேண்டும், அவ்வளவுதான் நம்முடைய தேவை. இன அழிப்பு நிறுத்தப்பட்டு அந்த மக்களுக்குரிய, இவங்க அந்த நாட்டினுடைய ராணுவம், காசாவினுடைய ராணுவம் இவங்க, அவர்களுக்கு அவர்களுடைய சுதந்திர தேசம் கிடைக்க வேண்டும். அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறோம், ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. சராயா அல் குதுஸினுடைய சக்தியை பத்தின ஊடக அறிக்கைகள்ல நீங்க பார்த்ததெல்லாம் கொஞ்சம் தான், நீங்க வந்து நிறைய இன்னும் பார்ப்பீங்க என்று சொல்லிட்டு, அதாவது எல்லா முனைகள்லையும் எல்லா ஜங்ஷன்கள்லையும் எங்களுடைய படை குவிந்து இருக்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலையும் உங்களுக்கு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கொடுத்திருக்கிற சர்ப்ரைஸ் இருக்குல்ல, இன்னைக்கு ஹமாஸ் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கிறாங்க. அந்த வீடியோ நீங்க பின்னாடி பார்க்கலாம், அப்போ உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஹமாஸ் படையணி இவங்க வந்து இது அல்குதுஸ் படையணி, அல்குதுஸ்ங்கிற இஸ்லாம் ஜிஹாத் அல் இஸ்லாமியாவினுடைய இது அல்குதுஸ், அதாவது ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஊடக பேச்சாளர் ஹம்தான், ஷேக் உசாமா ஹம்தான், அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவங்க நேற்று நடத்திய பத்திரிகையாளர் சந்திப்புல மிக தெளிவான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, அதாவது இஸ்ரேல் காசாவினுடைய நிலத்துக்குள் புதைவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த புதைச்சல் என்ன புதைவுன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனா ஏதோ அல் குதுஸ் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்கிறாங்க. இவங்க வந்து காசாவினுடைய நிலத்துக்குள் புதைவதற்கு தயாராக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. வேற வியூகம் எதுவும் அமைச்சிருக்கிறாங்களா, வேறு விதமான தாக்குதல் ஸ்ட்ராட்டஜி எதுவும் அமைச்சிருக்கிறாங்களாங்கிறது தெரியல. என்ன சொல்றாங்கன்னா, ஆழமாக ஏற்கனவே மூழ்கிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னும் ஒரு புதைகுழியை தேடி போய் கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, 60 நாட்கள் இந்த தாக்குதல், இன்னைக்கு நம்ம இருக்கிற 61, 60 நாட்கள் தாக்குதல்ல வந்து எந்த ஒரு வெற்றியையும் அவர்கள் காணவில்லை அப்படின்னு சொல்லி ஹமாஸ் மிக தெளிவாக சொல்றாங்க. எந்த ஒரு வெற்றியையும் அவங்களால, பொதுமக்களை கொன்றது மட்டும்தான் அவர்களுடைய வெற்றி, மற்றபடி அவர்கள் எந்த வெற்றியையும் பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு காலம் அடிச்சு சொல்றாரு, எவ்வளவு காலம் யுத்தம் நீடித்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு மிக நன்றாகவே தயாராகவே நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ட்டாரு. நாங்கள் எத்தனை ஆண்டு எத்தனை காலம் நீங்க எடுத்தாலும் நான் அதெல்லாம் ப்ரிப்பேர் ஆகித்தான் இறங்கி இருக்கிறாங்கிறது நல்லா தெரியுதா இல்லையா? எவ்வளவு தாக்குதல், பொதுமக்களை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவ்வளவுதானே தவிர இங்க ஒன்றும் பண்ண முடியலைங்கிறது மிக தெளிவாக தெரிகிறது. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, காசாவை வந்து இஸ்ரேல் படை அவர்களுக்கே கல்லறையாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுகிற அதே நேரத்தில் இன்னைக்கு தோஹாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதாவது அரசியல் ஆய்வாளர், மீடியா பர்சன் என்ன செய்யறாருன்னு கேட்டா, என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது ஹமாஸை பத்தி சொல்லும் போது அவர்கள் இன்னும் இப்பொழுதும் மிக தெளிவான பலம் வாய்ந்த ஒரு மிகப்பெரிய குழுவாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்கிற செய்தியை அவர்களும் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது மிக தெளிவாக நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், நரக படுகொலியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களாக யுத்தத்தை நிறுத்தும் வரை கண்டிப்பாக ஹமாஸ் நிறுத்தப் போவதில்லை என்பதை இன்றைக்கு 3 குழுக்களுமே சொல்லிட்டாங்க. ஹமாஸ் சொல்லிட்டாங்க, அல் குதுஸ் சொல்லிட்டாங்க, எல்லாருமே சொல்லிட்டாங்கிறத பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் நம்ம வளமையில ஒரு பட்டியல் சொல்லுவோம். இன்னைக்கு சொன்னாங்கல்ல, ஒவ்வொரு ஜங்ஷன்ல நிக்கிறோம், நாங்க ஸ்டடியா நிக்கிறோம், வெளுத்து வாங்க போறோம், உங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னாங்கல்ல. இந்த சர்ப்ரைஸை கொஞ்சம் பாருங்களேன். இது வந்து இன்னைக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ. இந்த வீடியோ பாருங்க, என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இது அல் ஜசீராவும் வெளியிட்டிருக்கிறாங்க, மற்ற பல ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறாங்க. இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, 1 2 இந்த எரோ மார்க் வரக்கூடிய இடங்களை பாருங்க. 1 2 3, 3 இடங்கள்ல 3 மெர்காவா இருக்குது. 3 மெர்காவா மீதான தாக்குதல்கள் ஆரம்பிக்க போகிறது. என்ன செய்யறாங்கன்னா சொல்லி காட்டி அடிக்கிறாங்க. இது ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. இங்க பாருங்க எங்க இருக்கிறாங்கன்னு. இந்த இங்க ஒரு மெர்காவா இருக்குது. 4 இந்த வீடியோவிலே இப்ப 4 காட்டி இருக்கிறாங்க. 4 மெர்காவா மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. அந்த தாக்குதல் நடத்துகிற காட்சிகளையும் தான் அவங்க எடுத்து காட்டுறாங்க. அடுத்து தாக்கிட்டாங்க. இங்க பாருங்க, பத்தி எரியக்கூடிய காட்சி நீங்க பார்க்கலாம். இது மெர்காவா டேங்க் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த காட்சியில தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கேயும் பார்க்கலாம் நீங்க. அதே மாதிரி இந்த காட்சியை முழுமையா பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஹான் யூனுஸ்ல, இந்த பகுதியெல்லாம் வந்து ஹான் யூனுஸ், இது காசா இல்லை, இது ஹான் யூனுஸ் பகுதி, அவுட் ஆஃப் காசா. அதில் இது அந்த தாக்குதலை தான், அந்த தாக்குதலாக இன்னொரு தாக்குதலான்னு தெரியலை. அடுத்த தாக்குதலை காட்டுகிறார்கள். இதில்.